நீங்க ஏன் தமிழகத்தை பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
ஏமா உங்க ஆட்சியை காட்டிலும் நாங்க
உங்க முதல்வர் தமிழக முதல்வரா இல்ல ஊபிக்கு முதல்வரா?
ஏமா
Tamilnadu ல இருந்து போறாங்கல்ல ரெப்ரசன்ட் பண்ணி.
அங்க பேச விடணும்ல, பேச விடணும்ல.
நீங்க சொல்றீங்கல்ல திராவிடம்ங்கிறீங்கல்ல, திராவிட உங்க இந்தி கூட்டணி இருக்குல்ல, இந்தி கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அதை அப்போஸ் பண்ண வேண்டியதானே? அங்க போய் தலைய தலையே ஆட்டிட்டு வந்துட்டு இங்க வந்து ஏன் மைக்ல பேசுறீங்க?
அதெல்லாம் தலைய தலையெல்லாம் நாங்க ஆட்டல.
நீங்க தலையை ஆட்டலைன்னா அது எப்படி அது வந்து அமெண்ட்மெண்ட்டுக்கு வரும்?
அதெல்லாம்
நீங்க இப்படி இந்த நாட்டை சுரண்டுறீங்க, மக்களை சுரண்டுறீங்க, எல்லாரையும் வஞ்சிக்கிறீங்க, இந்து மக்களை ஓப்பனா நீங்க வந்து ஹர்ட் பண்றீங்க.
ஆமா ஆமா.
எப்படிங்க ஒரு அக்யூஸ்ட் உள்ள போயிட்டு வந்தவரை நீங்க அந்த மாதிரி சொல்லுவீங்க?
இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரி பேசுறது இங்க பாருமா, நீங்க அந்த மாதிரி எல்லாம் செய்யாது.
வெளியே வந்த உடனே உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவியை கொடுக்குறீங்க.
இது வந்து மது பிரியர்னு சொல்லுங்க, குடிகாரன்னு சொல்லாதீங்க.
நாங்க குடிகாரன் தாங்க சொல்லுவோம். ஒரு குடிகாரனால அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுது, அந்த குடியில இருக்கிற குடும்பத்துல இருக்கிற பெண்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. அதை மூடுவாங்கன்னு கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல, தமிழகத்துலதான் இளம் விதவைகள் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்கல்ல.
நாங்க படிப்படியா பண்ணுவோம், படிப்படியா தான் சொன்னோம்.
எவ்வளவு படிப்படியா 4 வருஷம் ஆச்சு, என்னத்த படிப்படியா என்ன பண்ணீங்க?
500 கடை மூடிட்டோமே.
அதுதான் 500 கடையை மூடிட்டு 1000 கடையை திறந்துருவீங்க. ஏங்க ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு பாசிச ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. இதுல வந்து நீங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து வந்து கையை நீட்டியே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இல்ல இவங்க எந்த அளவுக்கு பயந்துருக்காங்கன்னா, ஐயோ annamalai திருப்பி வந்துட்டாருன்னா நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னா அங்க என்ன குழப்பத்தை உண்டு பண்ணலாம், என்ன இது பண்ணலாம் அப்படின்றதுல வந்து இவங்க ரொம்ப தெளிவா இன்னைக்கு பாருங்க, dmk ஐடி விங்ல இருந்து எல்லாரும் 2 நாளா அவ்வளவுதான் annamalai, அவ்வளவுதான் annamalai.
கழுத கழுதுவாங்க. ஆமா ஏமாடி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. முந்தா நாள் கூட ஊபியில ஹைகோர்ட்டு இதுல காட்டுறான், நீதிபதி இத கடுமையா இது பண்றாரு, ஒரு புல்டோசரை வச்சு வீட்டை உடைக்கிறாங்க.
இல்ல நாங்க என்ன சொல்றியா, நீங்க Tamilnadu டை முதல்ல கவனிங்க.
ஆமா, அட ஏமா நீ உங்க ஆட்சி இருக்கிறத பாருங்க, உங்க ஆட்சியை காட்டிலும் நாங்க நல்ல ஆட்சி பண்றோம்.
Tamilnadu டை விட்டுட்டு மணிப்பூர், நாக்பூர், ஊபி அதை விட்டுட்டு நீங்க ஏன் தமிழகத்தை பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
ஏமா உங்க ஆட்சியை காட்டிலும் நாங்க
உங்க முதல்வர் தமிழக முதல்வரா இல்ல ஊபிக்கு முதல்வரா?
ஏமா சகோதரி கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. உங்க ஆட்சியை காட்டிலும் நாங்க நல்ல ஆட்சி பண்றதுனாலதான் உங்க ஆட்சியில இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இங்க தமிழகத்தை நோக்கி வர்றாங்க.
இத நீங்க தமிழக மக்கள்கிட்ட போய் கேளுங்க.
தமிழகத்தை நோக்கி இங்க நல்ல ஆட்சி இல்லைன்னா இங்க எவனும் வரமாட்டான்.
ஐயோ தமிழகத்தை நோக்கி ஆட்சிக்காக வர கிடையாதுங்க.
அப்புறம் எதுக்கு வேலை வாய்ப்புக்குதான்?
தமிழகத்துல தொழில் முனைவோர்கள் நிறைய பேர் இருக்காங்க, தொழில். ஆனா உங்க திமுக வந்ததுக்கு அப்புறம் 2000க்கும் மேற்பட்ட கம்பெனி பூட்டிட்டு கிளம்பிட்டான். அதை சொல்லுங்க.
ஆமா, 2000 முன்னாடி இங்க பாரு, அது ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுடைய சதி.
நீங்க எத்தனை வந்து நீங்க தொழிற்சாலைகளை வளர்த்திருக்கீங்க?
ஒன்றிய அரசு இங்க பாருங்க, இல்ல இல்ல, ஒன்றிய அரசு எப்ப ஜிஎஸ்டி போட்டீங்களோ எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டு இங்க பாருங்க.
ஒன்றிய அரசு என்னங்க பண்ணுச்சு? பூட்டிட்டு வெளியில வாங்கன்னு சொல்றாங்களா? சொல்லுங்க. அப்புறம் இப்ப நீங்க தான் சொல்றீங்க ஜிஎஸ்டி நாங்க கூட கட்டியிருக்கோம்னு சொல்றீங்க.
ஆமாமா, ஜிஎஸ்டி உங்களுடைய ஜிஎஸ்டி தான். ஜிஎஸ்டி யார் வசூல் பண்றா? ஒன்றிய அரசு தான் வசூல் பண்ணுது.
ஆமா, பண்ணி மக்களுக்கு தானே நல்லது செய்யறாங்க.
ஆமா, மக்கள் கலட்டுங்க.
அவங்க 100 டாக்ஸ் கட்டிட்டு இருந்தத ஆர்கனைஸ் பண்ணி, இல்ல ஜிஎஸ்டி கவுன்சில்ல போய் உங்க Tamilnadu ல இருக்கிற நிதி அமைச்சர்கள் இருந்து நிதி இதுல இருந்து தானே போறாங்க, நிதி ஆணையத்துல இருந்து.
அங்க 132 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, சும்மா இருங்க. ஆமா, அங்க வாய் கொஞ்சம் பேச விடணும்ல.
அவங்க உங்களுக்கு பேச தெரியல, அப்ப பேச தெரியாதவங்களே அனுப்புறீங்க.
யார் சொன்னுங்க பாருங்க, இந்த ஒன்றிய அரசு இங்க பாருங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்க காலத்துல இருந்து, அது சின்ன பிள்ளையா இருக்கும்போது மதுரையில பிறந்து வளர்ந்தது, மதுரையில பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் திருச்சியில அது ஸ்கூலுக்கு போகும்போது நான் பார்த்திருக்கேன். எல்லா காலகட்டங்கள்லயும் அவங்கள எனக்கு தெரியும். டெல்லியில நான் நம்ம இதுல இருக்கும்போது அந்த அம்மா இருந்தாங்க.
ஐயா, ஜிஎஸ்டி கவுன்சில்ங்கிறது தனிங்கய்யா.
இல்ல இல்ல, இந்த அம்மா பேசுறது பேச்சை தவிர அந்த அம்மாவுக்கு எந்த விதமான திறமை இல்ல.
ஜிஎஸ்டி கவுன்சில்ல நாங்க என்ன சொல்றோம், ஜிஎஸ்டி கவுன்சில்ல Tamilnadu ல இருந்து போறாங்கல்ல ரெப்ரசன்ட் பண்ணி.
உங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அங்க பேச விடணும்ல, பேச விடணும்ல.
நீங்க சொல்றீங்கல்ல திராவிடம்ங்கிறீங்கல்ல, திராவிட உங்க இந்தி கூட்டணி இருக்குல்ல, இந்தி கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அதை அப்போஸ் பண்ண வேண்டியதானே? அங்க போய் தலைய தலைய ஆட்டிட்டு வந்துட்டு இங்க வந்து ஏன் மைக்ல பேசுறீங்க?
அதெல்லாம் தலைய தலையெல்லாம் நாங்க ஆட்டல,
நீங்க தலையை ஆட்டலைன்னா அது எப்படி அது வந்து அமெண்ட்மெண்ட்டுக்கு வரும்?
அதெல்லாம் தலையெல்லாம் ஆட்டல. அங்க அங்க சதி நடக்குங்க.
அப்போ நாங்க அப்ப விஷயம் தெரிஞ்சவங்கள அனுப்புங்க.
அங்க பாரும்மா, Tamilnadu ல உட்காந்துட்டு Tamilnadu க்கு எதிராக பேசுற நீங்க எல்லாம் வந்து நீங்க Tamilnadu க்கு எதிராக தான் பேசுறீங்க முழுக்க முழுக்க.
நாங்க எந்த காலத்திலயும் Tamilnadu க்கு எதிராக பேசலங்க. நாங்க இன்னைக்கு நாங்க உங்களோட அதிகார துஷ்பிரயோகம் எந்த அளவுக்கு திமுக பண்றதையும் தாண்டி நாங்க இப்படி பேசுறோம்னா எங்க தமிழக மக்களுக்காக நாங்க பேசிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, முழுக்க முழுக்க பார்லிமெண்ட்ல திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் சரி, பாரதிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, தமிழகத்துக்கு உங்களுடைய ஆட்சியை எப்படியாவது கொண்டு வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக எங்களை எப்படியாவது வசைபாடி நீங்க பண்ணணும்ன்றீங்க.
அதாவதுங்க எங்களோடது என்னன்னா தமிழக மக்களோட நலன் எங்களுக்கு முக்கியம்.
பாருங்க, ரொம்ப ரொம்ப முதல்ல அதாவது எப்பயுமே ஆட்டுக்குட்டியை பார்த்து இல்ல இல்ல அதான்
இன்னொரு தடவை திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழகம் சுடுகாடாயிடும். எங்களுக்கு தமிழக மக்களோட நலன் முக்கியங்க. நீங்க இப்படி இந்த நாட்டை சுரண்டுறீங்க, மக்களை சுரண்டுறீங்க, எல்லாரையும் வஞ்சிக்கிறீங்க, இந்து மக்களை ஓப்பனா நீங்க வந்து ஹர்ட் பண்றீங்க, விபூதியை வந்து அழிச்சிட்டு வாடா உள்ளங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா, ஒரு புலி ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து கண்ணீர் வச்சுதான், அது மாதிரிதான்.
அப்ப இந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்கன்னா அப்ப உங்ககிட்ட இருந்து எங்க மக்களை பாதுகாக்கிறதுக்கு இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு நீங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்றீங்க, எவ்வளவு bjp காரங்களை அரெஸ்ட் பண்றீங்க.
ஏம்மா நான்
இதெல்லாம் தாண்டி நாங்க எங்க பேசணும்? எங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்கு சொல்லுங்க?
அங்க பாருங்கம்மா,
நீங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு இருக்கீங்க. நாங்க எங்க கை காசை போட்டு இங்க கட்சி பணிகள் செஞ்சுட்டு மக்கள் பணிகள் செஞ்சுட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, தப்பு தப்பு, நாங்க கொள்ளையடிக்கிறோம்னு சொன்னது தப்பு, நீங்க இந்த மாதிரி பண்றது தப்பு.
பெண்கள்னு பாருங்க 15 நாள் ரிமாண்ட் பண்றீங்க, கைது பண்றீங்க,
கொள்ளையடிக்கிறோம்னு சொன்னது நீங்க மொத தப்பு.
கட்டாயம் கொள்ளையடிக்கிறீங்க.
அப்புறமா இத உங்க மேலேயே வழக்கு வருமா, நாங்க அதுக்கு பொறுப்பு இல்லை.
கொள்ளையடிக்காம என்னங்க, ஒரு கொள்ளையடிச்சு 1.5 வருஷத்துக்கு மேல உள்ள இருந்துட்டு வந்த அமைச்சரை வெளியே வந்தோடனே உன் தியாகம் பெரிது, உன் வீரம் பெரிதுன்னு முதலமைச்சர் ட்வீட் போடுறாரு.
நீங்க இந்த இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரி பேசுறது இங்க பாருமா, நீங்க பேசுனது உங்களுடைய பேச்சு தான்.
எப்படிங்க ஒரு அக்யூஸ்ட் உள்ள போயிட்டு வந்தவரை நீங்க அந்த மாதிரி சொல்லுவீங்க? வெளியே வந்த உடனே உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவியை கொடுக்குறீங்க.
இது வந்து எனக்கோ கட்டுப்படுத்தாது. நீங்களாச்சும் நீதிமன்றம் வந்தா நீங்க வழக்கு போட்டுக்கோங்க, அது அவ்வளவுதான்.
ஆமாங்க, நீங்க பேசுறீங்க உண்மை இல்லைங்க. ஏங்க ஊருக்கே தெரிஞ்ச விஷயத்துக்கு என்னங்க, ஊரஞ்ச விஷயத்துக்கு என்ன இதுன்னு கேக்குறேன் நானு.
அது எது நான் கொள்ளையடிச்சது நீங்க பாத்தீங்களா?
ஏங்க வந்துகிட்டே இருக்குங்க ஈடுல. ஏங்க பாட்டிலுக்கு 10 ரூபா இன்னமும் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஏமா சும்மா அதெல்லாம் பேசாதீங்க சும்மா.
10 ரூபா வாங்குறீங்க, 30 ரூபா வாங்குறாங்க, 40 ரூபா வாங்குறாங்கன்னு. இந்த இப்ப இடி உள்ள போயிட்டு 1000 கோடி ஊழல்னு சொல்லிட்டு வருது.
நீங்க கண்ண நீங்க பாத்தீங்க, நீங்க பாத்தீங்களா?
டெய்லி சேனல்ல எத்தனை வருதுங்க பாருங்க.
ஆனா அதை வச்சு சொல்லக்கூடாது கண்ணு.
வேற எதை வச்சு சொல்லுவீங்க சொல்லுங்க?
எதுவுமே அது நேரடியா நம்ம பார்த்துருக்கணும்.
இன்னைக்கு ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு சொல்றீங்க, இந்த அக்யூஸ்ட் இதுக்குள்ள போயிருக்கா வந்திருக்கா, அதை வச்சு நீங்க இது பண்றீங்க.
எதுவுமே
ஒருத்தன் டாஸ்மாக்கு போயிட்டு ஓப்பனா வீடியோ எடுத்து போடுறான். அந்த வீடியோல டாஸ்மாக்ல இருக்கிறவனே சொல்றான், ஆமா பாட்டிலுக்கு மேல வாங்குறோம், ஏன் இந்த ஏரியால இருக்கிறவருக்கு தெரியாதா, இன்ஸ்பெக்டர் தெரியாதா, எஸ்பிக்கு தெரியாதா, மந்திரிக்கு தெரியாதா, முதலமைச்சருக்கு தெரியாதா, எல்லாருக்கும் தான் கமிஷன் கொடுக்குறோம்னு டாஸ்மாக்ல உட்காந்துருக்கவன் சொல்றான். டெய்லி கலெக்ஷன் நான் கொடுத்தாகணும், கொடுத்தா கொடு, இல்லாட்டி பாட்டில் வாங்காத போன்றான். வீடியோ வருது.
எதுக்கு பாட்டில் வாங்குற?
நாங்க என்ன சொல்
அது ஏமா ஒரு கடைக்கு போறீங்க, அதுல பதிவு பண்ணிருக்கு இவ்வளவுதான் இது அப்படின்னு.
ஏயா இல்ல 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 இல்ல, நீங்க ஒரு அரசு நடத்துற துறை அது.
எதுக்கு வாங்குறீங்க?
இப்ப நான் ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போறேன், ஐயா எனக்கு இந்த சர்வீஸ் வேணும்னு கேக்குறேன்.
எதுக்கு வாங்குறீங்க?
இல்லம்மா இதை நான் வேணும்னா நீ எனக்கு இத்தனை லட்சம் லஞ்சம் கொடு, இத்தனை ஆயிரம் லஞ்சம் கொடுன்னு கேட்டா உடனே நீங்க என்ன சொல்லுவீங்க? நீ எதுக்கு அந்த சர்வீஸ் கேட்டு போற, வாங்காது அப்படின்னு சொல்லுவீங்களா? லஞ்சம் கேட்கறது தப்பு தானே.
ஆமா
லஞ்சம் வாங்குறவனை புடிச்சு உள்ள போகணும்ல நீங்க.
ஏமா கேக்கு,
அப்போ டாஸ்மாக்ல எக்ஸ்ட்ரா பணம் கேட்கிற மேல ஏன் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட நீங்க எடுக்கல? எடுத்தீங்கன்னா நீங்க மாட்டிப்பீங்க. ஏன்னா எல்லா டாஸ்மாக்ல இருக்கணும்னு சொல்றாங்க, டெய்லி கலெக்ஷன் அங்க போயிட்டு இருக்கு அமைச்சர்கள் லம்பான்னு. அப்ப வெளிப்படையான ஒரு லஞ்சம் ஊழலா டெய்லி அத்தனை ஆயிரக்கணக்கான கோடிகள் போயிட்டு இருக்குங்கிறப்போ இந்த அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
இதெல்லாம் தவறு, இதெல்லாம் தவறான செய்தி பரப்புரை பண்றீங்க.
அப்போ ஒரு ஒரு ஏமாளி தமிழ் குடிமகனா ஒரு குடிகாரனா ஆக்கி அவன் வயித்துல அடிச்சு அவன் ஒரு நாளைக்கு வருமானமே 500 600னா அதுலயும் 40 ரூபாயை புடுங்கி நீங்க லஞ்சம் ஊழலா எடுத்துக்கிறீங்கன்னா இந்த காசு பாவ காசு இல்லையா?
ஏமா
அந்த பாவ காசை ஏன் இப்படி பாவத்தை சம்பாதிக்கிறீங்க?
எங்க அரசு அந்த மாதிரி எல்லாம் செய்யாது. இது வந்து மது பிரியர்னு சொல்லுங்க, குடியாரன்னு சொல்லாதீங்க.
நாங்க குடிகாரன் தாங்க சொல்லுவோம். ஒரு குடிகாரனால அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுது, அந்த குடியில இருக்கிற குடும்பத்துல இருக்கிற பெண்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் அடியில கட்டில அடிச்சு வச்சு சூசைட் பண்ணிக்கிறாங்க.
நீங்க பேசுறதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லம்மா. அவங்க எல்லாம் மது பிரியர்கள், நீங்க குடியாரன்னு சொல்றது நீங்க.
இல்லங்க, இல்ல இல்ல, நீங்க அனிதான்ற ஒரு மாணவி இந்த நீட் எக்ஸாம் இது பண்ணதுக்கு அப்படியே ஒரு பெரிய அந்த ஒரு பிண அரசியல் நீங்க பண்ணீங்க. எத்தனை குழந்தைகள் வந்து அப்பா குடிக்காதீங்கப்பா, உங்க குடியாலும் கஷ்டமா இருக்குன்னு குழந்தைகள் எத்தனை குழந்தைகளுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து போயிருக்காங்க, ரெக்கார்ட்ல இருக்குல்ல. அப்ப அந்த குழந்தைகளோட உயிருக்கெல்லாம் உங்களுக்கு வேல்யூ இல்லையா?
ஏமா
எந்த அளவுக்கு அந்த குழந்தை மன உளைச்சல் ஆனா அந்த குழந்தை ஒரு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போகும்.
சரி, அது பரவாயில்ல.
அப்ப இந்த குடும்பத்தை இப்படி சீரழிக்கிறீங்களே, எத்தனை பெண்களை வந்து டிவோர்ஸ் வாங்குறாங்க, எத்தனை பெண்கள் இன்னைக்கு இளம் விதவைகளா உட்கார்ந்து இருக்கிறாங்க, எத்தனை பேர் புருஷன் கை கால் வராம குடல் வெந்து போய் வீட்டுல படுக்க வச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அவனுக்கும் சோறு போட்டுட்டு பெண்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இப்ப
இதுக்கெல்லாம் காரணம் இந்த குடிதானே.
இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
எவ்வளவு ரெக்கார்டுங்க வேணும் உங்களுக்கு?
சரி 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 சரி, நீங்க மகளிர் அணியில இருக்கீங்க நம்புறோம்.
எவ்வளவு பேர் டேட்டா எடுக்கிறாங்க, சர்வே எவ்வளவு வருது?
ஆனா ஒரு விஷயம், நான் இந்த டாஸ்மாக்கை யார் கொண்டு வந்தா? யார் அரசு உடைமையாக்குனா?
நாங்க என்ன சொல்றோம் ஐயா?
நாங்க சொல்றோம், நீங்க சொல்றீங்க.
சரி நீங்க மூடுங்க.
யார் கொண்டு வந்தா? யார் ஆட்சியில் இருந்தது?
நீங்க என்ன சொன்னீங்க? கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல, இல்ல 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 கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல, ஏங்க அப்படி சொன்னீங்க?
என்ன பொம்பளை பிள்ளையா இருக்கீங்க, நாங்க எதுக்கு மூடணும்?
நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க வந்து டாஸ்மாக் வந்து இது பண்ணுவோம், எங்களோட கட்சியை சார்ந்தவர்களோ அவர்களோட உறவினர்களோ வந்து சாராய ஆலை வச்சிருந்தாங்கன்னா அதை மூடுவாங்கன்னு கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல.
நாங்க படிப்படியா பண்ணுவோம், படிப்படியா தான் சொன்னோம்.
தமிழகத்துலதான் இளம் விதவைகள் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்கல்ல. எவ்வளவு படிப்படியா 4 வருஷம் ஆச்சு, என்ன படிப்படியா என்ன பண்ணீங்க?
500 கடை மூடிட்டோமே.
அதுதான் 500 கடையை மூடிட்டு 1000 கடையை திறந்துருவீங்க
ஏமா இது என்னமா அநியாயமா இருக்குது?
இல்ல? அப்ப கணக்கு சொல்லுங்க, எத்தனை கடையை மூடுனீங்க, எத்தனை கடையை திறந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
500 கடை மூடிட்டா அதான் 500 கடை மூடிட்டோம்.
இன்னொன்னு, அனுமதி பெறாத பார் எஸ் பார்கள் வந்து ஏகப்பட்டது இயங்கிட்டு இருக்குன்னு அது ஒரு கணக்கு தனியா வந்துகிட்டு இருக்கு.
ஏமா இங்க பாருன்னா அவன் வீட்டுல வாங்கி கொண்டு போய் குடிச்சான்னா அது பாரா?
அனுமதி பெறாத பார்னு சொல்றாங்க. என்ன அத ஒருத்தர் போயிட்டு இங்க பாருங்க, இங்க பார் நடக்குதுங்க, அன்டைம்ல நடந்துகிட்டு இருக்கு, இங்க பாருங்க இப்ப இந்த டைமே கிடையாது, இப்படி நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா பார் மேல நடவடிக்கை கிடையாது.
பாரெல்லாம் வச்சு நடத்துறதுலாம்
யார் போய் வீடியோ போட்டாங்களா, வீடியோ போட்டவங்களை கைது பண்றீங்க. ஏங்க ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு பாசிச ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. இதுல வந்து நீங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து வந்து கையை நீட்டியே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்போ அந்த தமிழக மக்களை பாதுகாக்கணும், தமிழக மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு முழுக்க முழுக்க தேவை தமிழக மக்களோட நலன்.
annamalai க்கு பிறகு Tamilnadu ட்டிற்கு தலைமை பொறுப்புல யார் வருவாங்க, யார் வந்தா கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கம்மா?
annamalai அவர்கள் தாங்க தலைவர். அவர் என்ன எலெக்ஷன் வரைக்கும் அவர் தான் இருப்பாரு. நீங்க உங்களுக்கு இந்த திமுக ஆட்சியிலே annamalai அவர்களை பத்தி பயந்துட்டு அவர் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம இல்ல இல்ல அவர் வரமாட்டாரு, அவர் போக போறாரு, மாத்த போறாருன்னு நீங்களே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான். annamalai அவர்கள் தான் அடுத்த தலைவரா வருவாரு.
எங்களுக்கு என்னத்துக்கு சந்தோஷம்? எப்பா இங்க பாரு, இல்லை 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 இல்லை, அது இங்கே பாரு, நிறைய ஊடகங்களுக்கு தெரியாது.
நீங்க பயப்படுறீங்களேங்க, annamalai அவர்களை பத்தி பயப்படுறீங்களே.
பொதுவாகவே வந்து ஒரு கட்சியினுடைய உட்கட்சி தேர்தல் நடக்குன்னா அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் ரிசைன் பண்ணிடுவாங்க. மீண்டும் அதுக்கப்புறம் அறிவிப்பாங்க.
அறிவிப்பான்
இதுதான் அந்த பாஜகவினுடைய சட்டத்திட்டங்கள். அதுபடி தான் நடக்கும். அது மறுபடியும் அவர் வர்றாரா வரலையாங்கிறது வந்து அது தலைமைக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது.
கட்சி தலைமை.
தலைமை அப்போ கூட அங்கேருந்து ஒரு கவர் தான் வரும். அந்த கவரை தான் பிரித்து படிப்பாங்க அந்த நேரத்தில். அது வரலையும் யாருக்கும் எதுவும் தெரியாது. அது கேசவ விநாயகத்துக்கு அதுதான் வரும். அவர் தான் அதை இப்போ வந்து பிரித்து படிப்பார். புரியுதா? ஆகையினால அவரை மாற்ற போகிறாங்க, மத்திய அமைச்சராக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இவர் வர போகிறாரு, நம்ம திருநெல்வேலிக்காரர் எம்எல்ஏ அவர் வர்றாருங்கிறாங்க, தமிழிசை வர போகிறாங்கங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தரையும் இப்போ சொல்கிறாங்களே, சரத்குமார் அவரை வர போகிறாங்கிறாங்க. யார் வந்தால் என்ன, எப்படி வந்தாலும் குட்டியச்சோறு. அதில் இந்த கழுதை வந்தான்னா அந்த கழுதை வந்தாங்க, எல்லாம் கழுதை கழுதுவானே.
இல்ல இவங்க எந்த அளவுக்கு பயந்துருக்காங்கன்னா, ஐயோ annamalai திருப்பி வந்துட்டாருன்னா நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னா அங்க என்ன குழப்பத்தை உண்டு பண்ணலாம், என்ன இது பண்ணலாம் அப்படின்றதுல வந்து இவங்க ரொம்ப தெளிவா இன்னைக்கு பாருங்க, dmk ஐடி விங்ல இருந்து எல்லாரும் 2 நாளா அவ்வளவுதான் annamalai, அவ்வளவுதான் annamalai, annamalai இது பண்ணிட்டாரு அப்படிங்கிறதான் போட்டுட்டு இருக்காங்க.
எம்மாடி அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஏமா, எங்களுக்கு annamalai யை பற்றி கவலையும் இல்லை, modiஜியை பற்றியும் கவலை இல்லை.
அப்புறம் ஏங்க அதை நீங்க போட்டு பதிவை போட்டு நீங்க எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இப்போ modiஜிக்கும் 75 வயசாகி, ஏமா இத்தனை வருஷம் 11 ஆண்டு காலமாக RSS அலுவலகத்துக்கு போகாத modiஜி வந்து இன்னைக்கு போறாருன்னு சொன்னால் அவருக்கு அந்த 75 வயசு முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு அத்வானி அதை காரணம் காட்டி தானே வீட்டில் உட்காத்தி வச்சிங்க. அதே காரணத்தை காட்டி ஏன் இவரை உட்காத்தி வைக்க மாட்டேங்கிறீங்க?
இது கட்சியோட முடிவுங்க. உங்க கட்சியில நீங்க இப்ப உங்க கட்சியில இப்ப இத்தனை எக்ஸ்பீரியன்ஸான அமைச்சர்களா இருக்கிறப்போ இப்ப கட்சிக்கு வந்து 4 வருஷம் தான் ஆகுது.
அதெல்லாம் கட்சி இல்லை, முடிவு இல்லை.
நீங்க அவரை தூக்கி ஏன் துணை முதல்வரா போடுறீங்க?
ஏமா இங்க பாருங்க, இங்க பாருங்க,
நீங்க எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ், துரைமுருகன் ஐயா இருக்கிறாங்க, கனிமொழி அக்கா இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க ஏன் வந்து udhayanidhi stalin அவங்க விட்டுறாங்க?
இப்போ அங்க வந்து எப்படின்னா டெல்லியை பொறுத்த மட்டும் இப்போ modiஜியை விட்டாச்சுன்னா அடுத்து ஓபிசியில் சரியான ஆள் இல்லை.
அதை நாங்க கேள்வி கேட்கிறோமா? ஏன்னா அது உங்க கட்சியோட முடிவு.
பண்ணால் ராஜ்நாத் சிங் பண்ணணும், இல்லைன்னா இவர் நம்ம மும்பையில் சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் அவர் வந்தால் அவர் தான் வரணும், அவர் தான் ஓபிசியில் இருக்கார். பட் இவங்க மற்றவங்கெல்லாம் வந்து இதுவாக இருக்காங்க, சரி பிராமினா. ஆகையினால அவருக்கும் கொஞ்ச நாள் நிதின் கட்கரி சரியா?
யார் ஒரு நிதின் கட்காரி அவங்க சொன்னாங்க.
அதனால modi வர்றதுக்கு முன்னாடி நிதின் கட்கரி பேர் தான் அடிபட்டுச்சு. ஞாபகம் கிடக்கணும் உங்களுக்கு. modi வர்றதுக்கு முன்னாடி நிதின் கட்கரி தான் அடிபட்டுச்சு. ஆனால் அதை ஒரு சந்தர்ப்பம் RSS அவரை கொண்டு வரல.
ரெண்டாவது வந்து கண்ணு, யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லை கண்ணு. மக்களுக்கு சேவை செய்கிற மனப்பான்மையில் இருந்தால் போதும். மக்களுக்கு சேவை செய்யணும், நாடை வளம் பெறணும். இப்போ என்னன்னா ஒரு 100-150 முதலாளிகளை தான் வளர்த்து விட்டுருக்கு பாரதிய ஜனதா கட்சி த்ரூஅவுட் இந்தியாவில் ஆரம்பிச்சு.
congress ஓட ஆட்சி காலத்துல 700 ஸ்டார்ட் அப் இருந்தது புது பிசினஸ்லாம். இன்னைக்கு 1.5 லட்சத்துக்கு மேல ஸ்டார்ட் அப் புது தொழில் முனைவோர்களை உண்டாக்கி இருக்கிறாங்க bjpல.
ம் ம் ஆமாம், ஏன்னா எம்மாடி 24 22 தொழில்துறை இருந்துச்சு மும்பையில், இதில் இது பெங்களூரில் இருக்க இந்தியன் ஏரோநாட்டிக்ஸ் மாதிரி நம்ம ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய பாரத் இது, அதே மாதிரி திருச்சி ஹெவி பாரத், இது மாதிரி 22 ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் இருந்துச்சு. நேரு காலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டு நல்ல ரன் ஆகிட்டு இருந்தது. எல்லாத்தையும் இழுத்து மூடியாச்சு. இப்போ ஏதாவது திருச்சியில் ஏதாவது நடக்குதா?
நீங்க எதனா புள்ளி இந்த பிஎஸ்என்எல் எல்லாம் இவங்கெல்லாம் எப்படி பண்ணி வச்சிருந்தாங்க?
பிஎஸ்என்எல் இப்போ என்ன இருக்கு?
பிஎஸ்என்எல் தயாநிதி மாறன் அவர்லாம் கேபிள் எல்லாம் இழுத்து வச்சு இன்னைக்கு பிஎஸ்என்எல் லாபத்துல வந்துட்டு இருக்குதுங்க.
இப்போ என்ன இருக்கு? இப்போ என்ன இருக்கு? பிஎஸ்என்எல் லாபத்தில் இருக்கா? எல்லாத்தையும் ஆட்டே போட்டாச்சு.
லாப கணக்கு இந்த வருஷம் லாபத்துல காமிச்சிருக்காங்க. இழுத்து மூடணும்னு கொண்டு வந்ததை modi அவர்கள் தன்னோட இதுல எடுத்து அதுக்கு எல்லாம் டேட்டா எல்லாம் கொடுத்து இப்ப இன்னைக்கு லாப கணக்கு இந்த வருஷம் காமிச்சிருக்காங்க பிஎஸ்என்எலுக்கு.
அதுதான் இங்க பாரு, போன வருஷம் ஏமா இருங்கம்மா, 10 வருஷமா ஐபிஎல் அடிச்சுட்டு
இவங்க அரசு துறையை பத்தி பேசுறதுக்கு congress க்கோ திமுகவுக்கோ எந்த தகுதியும் கிடையாது. தொழில் முனைவோர்களை உருவாக்குனதுல ரொம்ப கௌரவமா சொல்லிக்கலாம். bjp ஆட்சியில தான் தொழில் முனைவோர்கள் லட்சக்கணக்கான தொழில் முனைவோர் உருவாக்கிருக்காங்க.
ஐயோ நாசமா போச்சு போங்க. bjp ஆட்சியில தனியார் தொழில பூரா.
இவங்க என்ன பண்ணுவாங்க, திமுக காரங்க தொழில் முனைவோர்கிட்ட போயிட்டு கமிஷன் கேட்டு கமிஷன் கலாட்டா பண்ணுவாங்க.
ஆமா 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 ஆமா.
பிசினஸ் பண்றியா, காசை கொடு, எனக்கு காசை கொடுன்னு பிரச்சனை பண்றதுக்கு தான் இவங்க எல்லாம் இருக்காங்க.
பிஎஸ்என்எல்ல வேலை பார்த்தவங்கள பூரா வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. மேடத்துக்கு தெரியல.
இப்ப எங்க இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்களா யாரு?
இப்ப இல்ல இல்ல கான்ட்ராக்ட் பேசிடா.
ஆமாங்க, அதை லாபத்துக்கு கொண்டு வரணும்னா என்ன பண்ணணுமோ பண்ணணுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப எல்லாம் தனியார்கிட்ட கொடுத்தாச்சு. எல்லாம் தனியார் தான் பாக்குறாங்க. பிஎஸ்என்எல்ல முன்னாடி போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல நம்ம வேலையை முடிச்சு வரலாம். இப்ப பாருங்க,
இவர் தலைகீழா சொல்லிட்டு இருக்கிறாரு. முன்னால பிஎஸ்என்எல் நீங்க கனெக்ஷன் எடுத்தீங்கன்னா நீங்க பில்லு கட்டலைனாலும் 3 மாசம் பில்லு கட்டலைனாலும் அது வந்துகிட்டே தான் இருக்கும், யாரும் கேள்வி கேட்பாடு கிடையாது. அதே மாதிரி அங்க போய் ஏதாவது ஒரு சர்வீஸ் கேட்டீங்கனாலும் நடக்காது. இப்ப பாருங்க, எல்லாமே ஆன்லைன்ல ஒரு கம்ப்ளைண்ட் போட்டீங்கன்னா அடுத்த 10 நிமிஷத்துல கால் வருது. அந்த குறிப்பிட்ட டேட்ல நீங்க அமௌண்ட் கட்டலைன்னா அடுத்த நாளே டேட்டா கட் ஆயிடுது. அந்த அளவுக்கு பக்காவா இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, டெபாசிட்.
அதெல்லாம் இவங்க தலைகீழா உல்டாவா சொல்லிட்டு இருக்கிறாரு.
அப்போ அந்த காலத்துல டெபாசிட் இருக்கும்பா 3 மாசத்துக்கு. அம்மா மதுரையில ஃபோன் வாங்கினதுல 18 பேர்ல நான் ஒரு ஆளுடா. 18 பேர் மதுரையிலேயே, அவ்வளோ பெரிய சிட்டிலேயே.
அப்ப இவர் தயாநிதி மாறன் ஐயா வீட்டுல வந்து அந்த சன் நெட்வொர்க்கு ஏகப்பட்ட கேபிள் கனெக்ஷன் இழுத்தாருன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்ததுங்களே, அதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் கோர்ட்ல வழக்கு இருக்குடா. கோர்ட்டு நீதிமன்ற வழக்கு முடிச்சு வரட்டும், முடிச்சிருக்க.